Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டமாக அறிவித்தார், ஆட்சியில் பங்கு tamilnaduக்கு ஒத்து வராது. அதன் பிறகு நீங்கள் ஆட்சியில் பங்கு வேண்டும்னு இமெயில் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா எப்படி சரியாகும்? நீங்கள் பணம் கொடுத்தாலும் தோக்க போறீங்கன்னு சொல்றீங்களே, அப்புறம் எதுக்கு கூட்டணி வெளியே போங்க. ராகுல் ஏன் மனசு மாத்துச்சுன்னு தெரியல. ஆனால் ராகுலுக்கு யதார்த்தம் தெரியும், tamilnadu அரசியல் தெரியும், tamilnadu களம் தெரியும்.
இப்போ இந்த கூட்டணி தொடருமா தொடராது? திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆஸ் யூஷுவல் கண்டினியூ ஆனா கூட கீழே எல்லாரும் வந்து ஜெல்லா வேலை பார்ப்பாங்களா? அது வந்து ஒத்துழைப்பு சரியா நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இது போய் சேரணும். இந்த மாதிரி தொடர்ந்து பேசி கொண்டிருந்தால் காங்கிரஸ் தொண்டன் நிலைமை மாறும். அப்போ வந்து விஜய்க்கு ஓட்டு போட காங்கிரஸ் தொண்டன் தயாராகிடும்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக காங்கிரஸ் இடையே வந்து கூட்டணி தொடருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இதற்கு காரணம் வந்து manickam tagore, காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி சம்பந்தமாக இதுவரைக்கும் எங்களை அழைச்சி பேசலை, கிட்டத்தட்ட எழுபது நாள் ஆச்சு, ஏன் வந்து கூப்பிட்டு பேசாமல் இருக்காங்க அப்படிங்கிற கேள்விகளை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அண்மையில் திமுக தரப்புலேருந்து வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டணி தொடர்பாக பேசுவதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு ஒவ்வொருத்தராக நாங்கள் பேசப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பில் அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த காலதாமதத்திற்கான காரணமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க? காங்கிரஸ் கட்சியினுடைய கோரிக்கைகள், அவங்களுடைய கருத்துக்கள் நியாயம் தானா?
கூடுதல் இடங்கள் வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும், இதெல்லாம் வந்து கேட்பது தவறே கிடையாது. ஆனால் கேட்கிற இடம் மதுரை மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டத்திலே கேட்கறது, இல்லை ட்விட்டர் தளத்திலே கேட்கறது, எங்கே கேட்கணும்? கேட்பதற்கு ஒரு இடம் வேண்டும். உங்களுடைய அகில இந்திய தலைமை rahul gandhi, மல்லிகார்ஜுன கார்கே, அதன் மூலியமாக tamilnadu காங்கிரஸ் கமிட்டி, இவங்கெல்லாம் வந்து பேசாத விஷயத்தை, இவங்கெல்லாம் வலியுறுத்தாத ஒரு விஷயத்தை manickam tagore, praveen chakravarty வலியுறுத்தினால் எப்படி? அப்போ என்ன அர்த்தம்? அதாவது நீங்கள் வந்து அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும் இல்லைன்னு சொல்லலை, அதற்கு ஒரு வழி இருக்கிறது. நீங்கள் வந்து எங்கே போய் அழுது முறையிட வேண்டும் அங்கே சொன்னோம். selvaperunthagai அழகாக ஒரு தடவை கேட்டார், எல்லாமே மீடியா கிட்ட நாங்கள் சொல்ல முடியுமா? நீங்கள் எங்கள் பிரச்சனைலாம் சால்வ் பண்ணுங்களான்னு கேட்டார். அந்த மாதிரி தான் நீங்கள் அங்கே உக்காந்துக்கிட்டு நாங்கள் vijay பக்கம் போயிடுவோம், எங்களுக்கு இருக்கவே இருக்க இடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பட் இதுவரை திமுக மயான அமைதியாக இருக்கிறது. manickam tagore பேசி ஒரு பதினான்கு மணி நேரம் ஆகுறது, பதினெட்டு மணி நேரம் ஆகுது, எந்த ரியாக்ஷன் வரல, ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி, எழுபது நாட்களுக்கு முன்பாகவே ஒரு குழு அமைக்கப்பட்டு நாங்கள் காத்திருக்கிறோம்னு சொன்னது காங்கிரஸ் தரப்பு நியாயம். ஏன் திமுக இதுவரை பேச்சுவார்த்தை குழு அமைக்கலை?
பேச்சுவார்த்தை குழு அமைத்தால் ஒவ்வொரு கட்சியாக கூப்பிடணும், நெருக்கடி வரும் என்று தவிர்ப்பது திமுகவுடைய தவறு. நான் முதல்ல சொல்லிடுறேன், திமுக செய்த தவறு இது முதல் தவறு. ஏனென்று கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க காங்கிரஸ் தரப்பில். பீகாரில், மகாராஷ்டிராவில் கடைசி நேரத்தில் எங்களை அழைத்து சீட்டு கொடுப்பதால் ஏற்படுகிற பிரச்சனை மிகப்பெரிய தோல்வி. நீங்கள் கடைசி நேரம் சீட்டு கொடுத்தா எங்களுக்கு வேட்பாளர் சிக்கல், அந்த தொகுதியில் வேலை செய்வதில் சிக்கல், ஸோ முன்னாடியே சீட்டு கொடுங்கன்றாங்க. திமுக ஏற்கனவே இருபத்தைந்து இடங்கள் காங்கிரஸ் ஒதுக்கப்பட்டிருக்கு. என்ன புதுசாக கேட்க போகிறாங்க? ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ என்ற அடிப்படையில் முப்பத்தொம்போது தொகுதி அல்லது நாற்பது தொகுதிகள் குறையாமல் வேண்டும் என்று அகில இந்திய தலைவர் rahul gandhi சொன்னதாக ஒரு தகவல், உறுதிப்படுத்தப்படாத தகவல். சரி, இதன் தொகுதி அதிகமாக கேட்டால் என்ன செய்வது? திமுகவில் ஏற்கனவே புதிய கட்சிகள் வர இருக்கின்றன, வந்து கொண்டிருக்கின்றன. ஸோ அதனால் வந்து இடம் ஒதுக்குவதில் சிக்கல் இருக்குது. அது பேசுங்க, உட்காந்து பேசினா முடியக்கூடிய விஷயம் தானே. பத்தாண்டு காலமாக உங்களோட பயணிக்கிறார்கள். அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து இந்த வேறு டாக்டிக்ஸ் டீல் பண்ணுறீங்க. கடைசி நேரத்தில் கழட்டி விடலாம் திமுக நினைத்தாலும் தவறு. அல்லது பாஜக tamilnadu டில் கால் ஊன்றக்கூடாது என்ற எண்ணம் காங்கிரஸுக்கு இருந்தால் திமுக விட்டு கூட்டணி விட்டு போவோம், எங்களுக்கு கூடுதல் இடம் வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் சொல்கிறதும் தவறு. ஏனென்றால் இந்தியா டுடே கான்க்ளேவில் முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டமாக அறிவித்தார், ஆட்சியில் பங்கு tamilnaduக்கு ஒத்து வராது. அதன் பிறகு நீங்கள் ஆட்சியில் பங்கு வேண்டும்னு இமெயில் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா எப்படி சரியாக இருக்கும்?
திமுக தலைவரும் முதலமைச்சரும் வந்து தெளிவாக அறிவிச்சிட்டார், ஆட்சியில் பங்குங்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். rahul gandhiயினுடைய மௌனத்துக்கு என்ன காரணம்? rahul gandhi, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி அவங்க எதுவுமே எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே வைக்க மாட்டேங்கிறாங்களே.
rahul gandhi வந்து ஒட்டுமொத்தமான காங்கிரஸ் கமிட்டி tamilnadu கேரளா இவங்க ரெண்டு பேரும் போய் அவரை ஸ்பாயில் பண்ணியிருக்கலாம். அதாவது vijay பக்கம் போனால் பாண்டிச்சேரி ஆட்சி பிடிக்கலாம், கேரளாவில் ஆட்சி பிடிக்கலாம், tamilnadu டில் அதிகமான இடங்களை வாங்கி போட்டியிடலாம். ஆனால் வெற்றி பெற முடியுமான்னு தெரியாது. tamilnaduஐ தவிர்த்து கேரளாவில் ஆட்சி பிடிப்பதற்கு ஒரு பத்து மாவட்டங்களில் vijay ரசிகர்கள் வந்து நமக்கு வலிமையாக இருப்பார்கள். பாண்டிச்சேரியிலையும் ஆட்சி மாற்றத்துக்கு வர வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் சொல்லி ராகுல் மனதை மாற்றியிருந்தால் கூட rahul gandhiக்கு யதார்த்தம்னு ஒன்று தெரியும். ஏன்னா பத்து ஆண்டு காலமாக கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி, ஒருவேளை நேச்சுரலாகவே அங்கே காங்கிரஸ் ஆட்சி பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம். பட் பாண்டிச்சேரி எப்படின்னு தெரியாது. tamilnadu டில் உங்களுக்கு கணிசமான எம்பிக்களை, கணிசனா ஒரு பத்து எம்பி தான் பாண்டிச்சேரி உள்பட கிடைக்கிற வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி கொண்டீர்கள்? இப்போ உங்களுக்கு நாடாளுமன்றத்தில் நம்ம ஆட்சி அமைப்பதற்கு எம்பிக்கள் தேவை. எங்களுக்கு வந்து tamilnadu பாண்டி உள்பட நாற்பது எம்பிக்களில் எங்களுக்கு இருபது எம்பிக்கள் கொடுங்கன்னு கேட்பதற்கு ராகுலுக்கு உரிமை உண்டு. நடக்க போவது சட்டமன்ற தேர்தல்.
இங்கே அதிகமாக சீட்டு வாங்கி காங்கிரஸ் என்ன பண்ண போகிறீங்க? நான் வந்து தப்பாக கேட்கல. பார்லிமெண்ட்டில் இருந்தால் முதல்ல சொல்லிட்டேன், இருபது எம்பி கூட கேட்டு வாங்கியிருக்கலாம். ஏன்னா அங்கே ஆட்சி பிடிக்கணும், எம்பிக்கள் எண்ணிக்கை வேணும். நீங்கள் அங்கே கூடுதலாக வாங்கிட்டு சட்டமன்றத்தில் குறைத்து கொள்ளலாம்னு கூட பேசியிருந்திருக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ கோட்டை விட்டுட்டீங்க. இப்போ திடுதிப்புன்னு கூடுதல் இடம், ஆட்சியில் பங்கு என்ற கோஷம் ராகுல் ஏன் மனசு மாத்துச்சுன்னு தெரியல. ஆனால் ராகுலுக்கு யதார்த்தம் தெரியும், tamilnadu அரசியல் தெரியும், tamilnadu களம் தெரியும், பார்லிமெண்ட்டில் என்ன பேசினா நமக்கு தெரியும். You never ever enter Tamil Nadu, you can't rule of Tamil Nadu. Tamilnadu ஆள முடியாது, tamilnadu ட்டில் கால் பதிக்க முடியாதுன்னு சவால் விட்ட ராகுலுக்கு tamilnadu உடைய தேர்தல் களம் நன்றாக தெரியும். அப்போது நீங்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியே போனால் அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ப்ளஸ்ஸாக இல்லையா? அப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு தான் நீங்கள் மௌனமாக இருக்கிறீங்களா? ஏன் ராகுல் காந்தியும் இது ஏன் மாணிக்கம் தாகூரையும் பிரவீன் சக்கரவர்த்தியும் வாய் அடக்க மாட்டேங்கிறீங்க? ஊரே பாராட்டுது, tamilnadu அரசு அஞ்சாயிரம் ரூபாய் தொகை கொடுத்தது. கூட்டணி கட்சி எம்பிக்கள், காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் வலிந்து போடுகிறார்கள், ஜோதிமணி உள்பட ஐந்தாயிரம் ரூபாய் தொகை உண்மையிலே வரவேற்கத்தக்கதுன்னு praveen chakravarty போடுறார். பணம் கொடுத்தால் ஆட்சி பிடித்து விடலாம் என்று நம்புவது மூட நம்பிக்கை. இப்படித்தான் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒன்பது மாநிலங்களில் பணம் கொடுத்த ஆட்சியாளர்கள் ஐந்து ஆட்சி இழந்தார்கள். இது எப்படி சரியாகும்?
அவர் டேட்டா அனலிஸ்ட்டு, அதனால டேட்டாவை சொல்கிறாரு என்னமோ.
சரி, அது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லக்கூடிய விதத்தில் சொல்லணும். சார், பணம் கொடுத்தா மட்டும் ஜெயிக்க முடியாது, வேறு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, நான் ஒரு சர்வே எடுத்திருக்கேன் பாருங்கன்னு போய் கொடுங்க. காங்கிரஸ் தானே, கூட்டணி தானே
அவர் ஸ்டேட் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது ஸ்டேட் வந்து போட்டு எங்கே வந்து கொடுத்தும் அங்கே வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லி அது லிஸ்ட் அவுட்டை காட்டுறாருல.
சார். அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தது வரவேற்கத்தக்கது, அது காங்கிரஸ் கமிட்டி வரவேற்கிறது, காங்கிரஸ் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் வரவேற்கிறார்கள். நீங்கள் மட்டும் மூட நம்பிக்கைன்னு என்ன அர்த்தம்? அங்கே ராஜஸ்தான் தோற்றது, சத்தீஸ்கர் தோற்றது, ஆம் ஆத்மி தோற்றது, டெல்லி தோற்றது, எல்லாம் ரைட்டு. நீங்கள் அஞ்சு ஸ்டேட்டு தோத்துச்சுன்னு எழுதுறீங்க. சரி, இதை கார்கே கிட்ட சொல்லி கார்கே கிட்ட சொல்ல வேண்டியதானே? வெளிப்படையாக சொன்னால் எப்படி சரியாக இருக்கும்? அப்போ என்ன நோக்கம்? நீங்கள் பணம் கொடுத்தாலும் தோக்க போகிறீங்கன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு கூட்டணி? வெளியே போங்க. எதுக்கு ஆட்சியில் பங்கு? வெளியே போயிடுங்க. எங்க தோக்க போகிற கூட்டணி கட்சி இல்லை தோக்க போகிற திமுக கடை எதுக்கு கூடுதல் இடம், எதுக்கு ஆட்சியில் பங்கு? கேள்வி வருமா வராதா? அப்போ உங்கள் நோக்கம் என்ன? அதாவது praveen chakravarty கண்டிப்பாக ராகுலோட குட் புக்கில் இருக்கார், ராகுலை சந்திக்கிறார், manickam tagore குட் புக்கில் இருப்பார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் கூட்டணி கட்சி எப்படி நடத்தப்பட வேண்டும்னு நீங்கள் சொல்கிறீங்களே, மரியாதை வேணும்னு. இடம் வேணும்னு நீங்கள் கேளுங்க, டைரக்டாக அங்கே போய் கேளுங்க.
மாணிக்கம் தாக்கூரும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு பேர் வந்து ராகுல் காந்தியோட ஒன் டு ஒன், கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது பேர் ஒன் டு ஒன் நாங்கள் பேசினோம். அந்த பேசினதெல்லாம் தான் வந்து கிரீஷ் ஜோடங்கர் திமுக தலைவர் அமைத்திருக்கக்கூடிய அந்த குழுட்ட போய் பேச போறாங்க அப்படிங்கிற கருத்தை வந்து manickam tagore வைக்கிறார். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் என்ன வேணுங்கிறது பொதுப்படையாவே எல்லாருமே தெரிவிச்சிட்டாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. நேற்று நடந்த அந்த மாவட்ட அந்த கூட்டத்தில் கூட வந்து கருத்துக்களை வெளிப்பட்டதை நம்ம பார்த்தோம். இப்பேற்பட்ட தருணத்தில் ஒரு பக்கம் திமுக தொடர்ந்து அமைதி காக்குது, மயான அமைதியில் இருக்கு அப்படின்னாலும் காங்கிரஸ் அவங்க என்னவா எடை போடுறாங்க அப்படிங்கிற பிரதான கேள்வி இருக்கு. அமைச்சர்கள் வந்து காங்கிரஸ்காரங்களுக்கு இங்கே எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு, இங்கே ஆட்களே கிடையாது, பூத்தில் ஆள் கிடையாது அப்படிங்கிற கருத்துக்களை வந்து வைக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுனால நீங்கள் போனால் போட்டும் அப்படிங்கிற ஆட்டிடியூடில் தான் திமுக அணுகுதா
இல்லைங்க, திமுக எப்போது பேச தொடங்கியது நீங்கள் அதை பார்க்கணும். காங்கிரஸில் பூத்துக்கு ஆள் இல்லை, ஓட்டு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு எப்போ பேசினாங்க?
இந்த கோரிக்கைகள்லாம் வரும்போது?
மதுரை மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதி வே எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ தளபதி எப்போ பேசினார்? மொழிப்போர் தியாகிகள் நாள் ஜனவரி இருபத்தி ஆறு அன்றைக்கி தானே பேசினாரு? அதுக்கு முன்னாடி பேசினாரா? நீங்கள் எப்போ ஒரு ஆறு மாதமாக அந்த பிரச்சனை கிளப்பிட்டு இருக்கீங்களே, ஆட்சியில் பங்கு வேணும், ஆட்சியில் பங்கு வேணும்னு. கடந்த மூன்று மாதங்களாக தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த கூக்குரல் எழுப்பி கொண்டே இருக்கிறீர்கள், ஆட்சியில் பங்கு வேணும், கூடுதல் சீட்டு வேணும். நான் கேட்குறேன், இது ஒரு டாக்டிஸ், அரசியலில் தப்பு கிடையாது.
இல்லை காங்கிரஸ் கட்சி வளரணும்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா தானே இதை பார்க்கணும். இப்போ பாஜக கூட பூத் கமிட்டிக்கு ஆள் போட்டிருக்காங்க. அண்மையில் ஒரு டேட்டா ஒன்று வந்துச்சு, அதில் காங்கிரஸ் கட்சி இங்கே ஆட்சியே பிடிச்சிருக்கு, அவங்களெல்லாம் விட பாஜக அதிக பூத் ஆட்களை போட்டு வச்சிருக்கு. அப்போ அவங்க வளரணும்னு நினைக்கிறதுல நம்ம ஏன் வந்து திமுகவோட கூட்டணி இருந்தாலும் நீங்கள் அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு நம்ம ஏன் சொல்லணும்?
காங்கிரஸ் கட்சி வளர்ந்திருப்பதாக நான் நம்புகிறேன். பத்திரிகையாளராக அல்ல, காங்கிரஸ் தலைவர்கள் சொல்கிற அந்த கருத்தை வைத்து நம்புகிறேன். அப்படி கூட எடுத்துங்க. சரி, காங்கிரஸ் வளர்ந்திருக்குது என்றால் ஆளுங்கட்சியாக இருந்த திமுக வளர்ந்திருக்கிறதா இல்லையா? காங்கிரஸ் வளர்ந்திருக்கிறது என்றால் விடுதலை சிறுத்தை கட்சி வளர்ந்திருக்கிறதா இல்லையா? இவங்கெல்லாம் சீட்டு கேட்டால் எப்படி இருக்கும்? இப்போ திமுக வந்து நூற்றி எழுபத்தி மூன்று இடங்களில் கடந்த முறை போட்டியிட்டு நூற்றி முப்பத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் ஆளுங்கட்சி காங்கிரஸ் வளர்ந்திருக்கிறது என்றால் திமுக வளர்ந்ததுன்னா அப்போ அவங்க ஒரு இன்னும் பத்து இடம் கூடுதலாக கேட்பாங்கல்ல திமுக தொண்டர்கள். விசிக ஆறு இடம் பத்தாது, எங்களுக்கு பன்னெண்டு இடம் கொடுங்கன்னு கேட்பாங்களா இல்லையா? மனிதநேய மக்கள் கட்சி நாங்களும் வளர்ந்துருக்கிறோம், முஸ்லீம் லீக் நாங்களும் வளர்ந்துருக்கிறோம். எல்லாரும் சீட்டு கேட்டால் எப்படி முடியும்? நீங்கள் உட்காந்து எங்கே பேசணும்? உங்கள் கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட பேசணும். சார், எங்களுக்கு இந்த முறை இருபத்தஞ்சி பத்தாது, முப்பத்தஞ்சு வேணும், நாற்பது வேணும், நாற்பத்தஞ்சு வேணும். அங்கே கேட்குறத விட்டுட்டு நாங்கள் வளர்ந்துருக்கிறோம்னா என்ன அடிப்படை?
எந்த அடிப்படை?
எங்களை வளர விட மாட்டேங்கிறாங்க. லோக்கல்ல இருக்கக்கூடிய திமுக பிரமுகர்களே வந்து இங்கே லோக்கல் ஏதாவது தேர்தல் நடந்துச்சுன்னா நாங்கள் தோக்கறதுக்காக வேலை பார்க்குறாங்க, அந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறாங்க. அண்மையில் ஜோதிமணி செந்தில் பாலாஜி மீது எப்படி கோவப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி ஆங்காங்கே அந்த பெட்டி பாலிடிக்ஸ் வந்து உள்ளுக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால காங்கிரஸ் கட்சி வளர முடியல அப்படிங்கிற தகவலை தான் அவங்க சொல்றாங்க.
நான் ஒரு தகவலை சொல்கிறேன். டெல்லியில் போய் இவங்க எல்லாரும் போய் பார்த்தாங்க. tamilnadu காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கிற எல்லா எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், தலைவர்கள்லாம் போய் பார்த்தாங்க போன மாதம், ஞாபகம் இருக்கும். rahul gandhi கேட்ட கேள்வி இவங்கள பார்த்து, சரி திமுக உங்கள் கட்சி வளரவில்லை நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டாங்க. எங்கே வளரவில்லை? எம்எல்ஏவை நிற்க வைக்கிறாங்களே, திமுக உங்களை ஜெயிப்பதற்கு வேலை செய்கிறதா இல்லையா? எம்பிக்கு நிற்க வச்சாங்களே, ஜெயிக்க வைக்கிறதுக்கு வேலை செஞ்சாங்களா இல்லையா? எம்பி எம்எல்ஏக்கள் நிற்க வைத்தால் திமுக வேலை செய்கிறது. எல்லாரும் சொன்ன வார்த்தை. உள்ளாட்சி தேர்தல் என்று வந்தால் மட்டும் திமுக நம்ம தோற்கடிக்க தயாராகிவிட்டார்கள், தயாராகி வருகிறார்கள். காரணம் என்னென்னா, உள்ளாட்சி என்பது வேற. அதில் வந்து திமுகவை தோற்கடி திமுக வேலை செய்வான், அப்புறம் கூட்டணி கட்சிக்கு என்ன மரியாதை? அதனால் எம்எல்ஏ எம்பி இப்போது tamilnadu டில் ஒம்பது இடங்களில் காங்கிரஸ் வந்து எம்பிக்களாக நின்றார்கள், ஜெயித்தார்களா இல்லையா? மயிலாடுதுறையில் பொன்னேரியிலிருந்து சுதா போனார், எவ்வளோ பணம் எடுத்துன்னு போனார்? திமுக கேட்குறாங்க, ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போனாங்க, நாற்பது கோடி ரூபாய் செலவு. ஜோதிமணி சொன்னாங்களே, செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டு, செந்தில் பாலாஜி எனக்கு எதிராக வேலை செய்தார்னு சொன்னார் சொன்னீங்களே, சிறையில் இருந்து கொண்டு கரூர் மாவட்டத்தில் ஜோதிமணி ஜெயிக்க வச்சாரா இல்லையா? சசிகாந்த் செந்தில் திருவள்ளூரில் எப்படி ஜெயிச்சார்? எம்பிக்களை திமுக எவ்வளோ செலவு செய்து ஜெயிக்க வைத்தது. திருநெல்வேலியில் ராபர்ட் புரூஸ்னு ஒரு கேண்டிடேட், அவர் திருநெல்வேலி ஊரே கிடையாது, கன்னியாகுமரி. அந்த ஊரில் நிற்க வச்ச பிறகு அவர் பணம் கேட்கும்போது என் வீட்டு பத்திரத்தை கொடுத்தார். இந்தாங்க எனக்கு பணம் இல்லை, பத்திரம் வச்சுங்க. முப்பத்தஞ்சு நாற்பது கோடி செலவு பண்ணி ஜெயிக்க வச்சாங்களா இல்லையா? இப்படி ஒம்பது தொகுதியில் ஆவரேஜாக முப்பதுலேருந்து நாற்பது கோடி எவ்வளோ ஆச்சு கணக்கு போடுங்க, முந்நூறு கோடிக்கு மேலே திமுக ஜெயிக்க வைக்கலையா? யார் செலவு பண்ணுது? ஒரு பார்லிமெண்ட்டுக்கு நாற்பது கோடி செலவுங்க ஆவரேஜாக. காங்கிரஸ்னு ஒரு பத்து கோடி கம்மி பண்ணணும், முப்பது கோடி. என்னாச்சு? ஜெயிக்க வச்சுருக்காங்களே. எப்படி காங்கிரஸை திமுக தாங்கலை? இந்த கேள்வி வருதா இல்லையா? யதார்த்தமாக நான் கேட்குறேன். நான் திமுக ஆர்வ சாதரவாவோ திமுக சார்பாவோ நான் கேட்கல. அப்போது உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸை வீழ்த்துவதற்கு மேயர், துணை மேயர், நகராட்சி தலைவர், துணை நகராட்சி தலைவர் இந்த விவகாரத்தில் திமுக கேம் ஆடி இருப்பாங்க, தோக்க வச்சிருப்பாங்க, அதெல்லாம் உண்டு. அது திமுக காரனே திமுக காரன் தோக்கடிப்பதற்கும் வேலை செய்தது உண்டு. ஆனால் இப்போ ஜெயிக்க வச்ச இடத்துல rahul gandhi கேட்டதுக்கு பதில் சொன்னாங்களே. அப்போது அதாவது என்னென்னா, அவர் சொல்கிறாரு manickam tagore, ரெண்டாயிரத்தி ஆறில் மக்கள் தீர்ப்பை வந்து காங்கிரஸ் மதிக்கவில்லை. அப்போ சோனியா காந்தி ஏன் அமைதியாக இருந்தார்? ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி திமுக அரசு ஆட்சி ஆள்வதற்கு நாங்கள் கூட்டணியில் இருக்க வேண்டும் அப்படின்னு ஏன் சோனியா வலியுறுத்தலை? சோனியா தானே தலைவர், ஏன் வலியுறுத்தலை?
அங்கே டெல்லியில் தேவை திமுக, அதனால் வலியுறுத்தலை. இப்போ மட்டும் நீங்கள் ஆட்சியில் பங்கு வேணும் கேளுங்க, தப்பே கிடையாது. ஆனால் கேட்க வேண்டிய இடம் செயல் வீரர்கள் கூட்டமோ உங்கள் கட்சி கூட்டமோ கிடையாது. ஸ்டாலின் கிட்ட கேட்கணும். ஸ்டாலின் ஏன் வந்து ஆட்சியில் பங்கு இல்லை, tamilnadu க்கு ஒத்து வராங்கன்னு சொன்னார். மற்ற மாநிலங்கள்லாம் ஆட்சியில் பங்கு கொடுக்கின்றன, tamilnadu மக்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஆட்சியாளர் தான் முடிவு பண்ணோம் அப்படின்னு praveen chakravarty ட்வீட்டு போடுறாரு. போய் பேசுங்க ஸ்டாலின் கிட்ட.
ஒவ்வொரு மாநிலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வாக்கு குறைஞ்சிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். டேட்டா வைஸ் வெஸ்ட் பெங்காலில் இப்போ தனிச்சே போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. பாஜக கூட அங்கே வளர்ந்து எம்எல்ஏக்களை பெற்றுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது tamilnadu லேயும் ஒரு வேளை தேய்ந்துருமோ அப்படிங்கறக்காக அவங்க இந்த ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்களோ என்னமோ. கூடுதலாக இப்போ தவெக கட்சி வந்தனால நம்ம வந்து இவங்களை வச்சு பேரம் பேசுறாங்க அப்படிங்கிற அரசியல் ரீதியான கருத்துக்களும் இருந்துட்டு இருக்கு. அப்ப இதுதான் வாய்ப்பு அப்படிங்கறக்காக அவங்க இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி இதை சொல்றாங்களா?
தவெக வைத்து கொண்டு காங்கிரஸ் பேரம் பேசுகிறது மறுக்கவே முடியாது. ஆனால் ப சிதம்பரம் அழகாக சொன்னார். அகில இந்திய காங்கிரஸ் தலைமையிடம் ப சிதம்பரம் போய் சொன்ன வார்த்தையை கவனமாக கேளுங்க. நீங்கள் இப்போ கூட்டணி விட்டு வெளியேறுவதற்கு இது உகந்த நேரம் அல்ல. பேட்டி கூட கொடுத்துருப்பார். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறுவதற்கு இது சரியான நேரமா? கிடையாது. நீங்கள் இந்த கூட்டணி விட்டு வெளியேறுவதற்கு என்ன முடிவு பண்ணிருக்கணும்? பார்லிமெண்ட்லேயே வெளியே வந்திருக்கணும். இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருந்தால் இந்த ஆட்சி அதிகாரத்தை எதிர்த்து பேசியிருக்கும் காங்கிரஸ், மக்கள் மன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கும். பரவாயில்ல, காங்கிரஸ் திமுக எதிர்த்து இருக்கிறது. இப்போ நீங்கள் விஜயோடயோ யாரோட கூட்டணி வைக்கலாம். திடீர்னு நம்பர் குறையுது, நம்பருக்காக வெளியே போனீங்கன்னா இந்த ஆட்சியை எப்படி விமர்சிப்பீங்க? ஊழல் செய்திருக்குன்னு எப்போ சொல்வீங்க? கமிஷன் வாங்குறதுன்னு எப்போ சொல்கிறீங்க? manickam tagore சொல்கிறார், கமிஷன் வாங்குகிறது, நாங்கள் கமிஷன் கேட்கவில்லை, உங்களுக்காக பழி சுமந்தோம். என்ன பழி சுமந்தீங்க? என்ன அர்த்தம்? என்ன மீனிங்கு? பத்திரிக்கையாளராக எனக்கு தெரியும், டூ ஜியை சொல்கிறார். டூ ஜி கேஸே இல்லையங்க. பாஜக ஆட்சியில் போட்ட அந்த வழக்கு தோற்று போய்விட்டது. பாஜகவிலே தீர்ப்பு எழுத முடியல. அந்த சைனி சொன்னார் நீதிபதி, நான் கோர்ட் வாசலை திறந்து வைத்து அமர்ந்து கொண்டிருந்தேன், சிபிஐ வந்து ஆதாரங்களை ஆவணங்களை கொடுக்கவில்லை, தள்ளுபடி பண்ணார், விடுதலை பண்ணார் ராஜாவை. அந்த கேஸை நீங்கள் பழி சுமந்தோன்னு எப்படி இது? அப்போது நீங்கள் வேணுக்குன்னு வம்புக்காக பழி சுமந்தோன்னு சொல்கிறீங்க. திமுக இது வரைக்கும் வாய் திறக்கலை. கிட்டத்தட்ட நேரம் ஒரு மணி நேரம் ஒரு நாளாகி போச்சு manickam tagore பேசி. ஒரு நாள் முழுவதும் அமைதியாக இருக்கிற என்றால் திமுகவும் சட்டில் போனால் போங்க, இருந்தால் இருங்க, இந்த நிலைமைக்கு திமுக வந்துடுச்சோன்னு என்ன தோன்றுகிறது.
இப்போ இந்த கூட்டணி தொடருமா தொடராதா?
சொல்ல முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி ஆட்சி அமையும், யார் ஆட்சியை பிடிப்பார்கள் என்பது எவ்வளவு கடினமோ, அதை விட கடினம் திமுக காங்கிரஸ் வந்து தொடருமா தொடராதான்னு.
ஃபீல்டுக்குள்ளே இப்போ நிறைய, இப்போ மதுரையில் நேற்று வெளிப்படையாக நம்ம விஷுவலாகவே பார்த்தோம், நம்ம தவெகவோட போகிறனாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறத விஷுவலாக பார்த்தோம். அதே மாதிரி பல்வேறு மாவட்டங்களையும் அந்த கருத்து இருக்குது. ஒருவேளை கூட்டணி அமைந்தா கூட, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆஸ் யூஷுவல் கண்டினியூ ஆனால் கூட கீழே எல்லாரும் வந்து ஜெல்லா வேலை பார்ப்பாங்களா? அது வந்து ஒத்துழைப்பு சரியாக நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இது நல்ல கேள்வி. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இது போய் சேரணும். இது பார்த்தவங்களுக்கு இல்லை பார்த்தவங்க போய் சொன்னவங்களுக்கு என்னென்னா, இந்த மாதிரி தொடர்ந்து பேசி கொண்டிருந்தால் காங்கிரஸ் தொண்டன் நிலைமை மாறும். அப்போ வந்து விஜய்க்கு ஓட்டு போட காங்கிரஸ் தொண்டன் தயாராகிவிடும். அவனுக்கு மனசில் இருக்கும்ல, நீங்கள் வந்து இந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றவர்கள், இவர்களை மீண்டும் வேட்பாளர்கள், அது தோற்ற மிச்சம் இருக்கிற ஏழு பேர் அவர்கள் வேட்பாளர்கள், நீங்களே தொடர்ந்து நிற்கணுமா? புதியவர்களுக்கு வாய்ப்பு இல்லையா? அல்லது காலங்காலமாக காத்து கிடக்கிற காங்கிரஸுடைய சீனியர்களுக்கு வாய்ப்பு இல்லையா? அப்போ அந்த தொ தொண்டர்கள் அந்த குடும்பங்கள் என்ன பண்ணுவாங்க, விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு நிலைமை வந்து. ஏன்னா நீங்கள் இப்படி கூட்டணி மாற போகிறோம், எங்களுக்கு இன்னொரு கட்சி ஸ்டாண்ட் பை இருக்குது இப்படின்னு சொன்னால் அது ஜெல் ஆக முடியாது. இது வந்து முதல்லயே தடுத்து நிறுத்தியிருக்கணும், காங்கிரஸ் தலைமையும் தடுத்து நிறுத்தியிருக்கணும், திமுகவும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேசியிருக்கணும். பேச்சுவார்த்தை கூப்பிட்டு பேசுங்க, என்ன தப்பு, என்ன நெருக்கடி வந்துட போகுது? ஏற்கனவே இருபத்தஞ்சு இடம் கொடுத்துட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், கூடுதலாக பதினஞ்சு இடம் சீட்டோடு வர போகிறாங்க, இதெல்லாம் எங்களுக்கு வேணும்னு. சரி வாங்க உட்காந்து பேசுவோம். சரி விசிக்கு அந்த சீட்டு கேட்குறாங்க, மதிமுக கேட்குது, சிபிஎம் கேட்குதுன்னு சொல்ல போகிறீங்க, அந்த சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல போகிறீங்க, அவ்வளோதானே. அப்போ பேசி கொண்டிருந்தால் காங்கிரஸ் தொண்டன் மகிழ்ந்திருப்பான், ஏதோ பேச்சுவார்த்தை நடக்கிறது, ஒருவேளை நம்ம கூட கேண்டிடேட் ஆகணும் நம்பியிருப்பான். நீங்கள் அப்படியே காலம் தாழ்த்தி கொண்டே வந்து கடைசி நேரத்தில் திமுக இப்போ காங்கிரஸ் நிர்கதியை நிறுத்தி இருக்கிறது. அதனால தான் அந்த கோபம் கூட சொல்லலாம். ஆனால் என்ன இருந்தாலும் தொண்டர்கள் இணக்கம் வேலை செய்யணும். நீங்கள் கேட்ட கேள்வி கடைசியில் தொகுதியில் அவன் வந்து vijay பக்கம் போகலான்ற முடிவை அவன் எடுத்த பிறகு நீங்கள் கூட்டணி தொடர்ந்தால் ஓட்டு குறைய தான் செய்யும். ரெண்டு கட்சியும் சேர்ந்து கெடுக்கிறது. நீங்கள் இப்படி சொ தொடர்ந்து சண்டை போட்டு இருந்தால் அவன் என்ன நினைப்பான், Manickam tagore பேசுவது நியாயம், நமக்கு கூடுதல் இடம் வேண்டும், மதுரை வடக்கு வேண்டும் அப்படிங்கிறார். அப்போ மதுரை வடக்கு தொகுதியில் அவனுக்கு கிடைக்கலனா அவன் என்ன நினைப்பான், நமக்கு கிடைக்காதனால திமுக தான் காரணம், மாற்றி போடும் vijay கட்சிக்கு ஓட்டு போட்டால் திமுக தானே ராசு. அதை நான் சொல்ல வந்தேன்.
நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.